அவளை நாலு வார்த்தை கேட்டாலும் நல்லா நறுக்குன்னு கேட்டீங்க அப்படியே போட்டனா பாரு பைத்தியம் அடிச்சு பைத்தியம் அடிச்சு ஏதோ அவ நாலு காசு சம்பாரிச்சு என் கையில் கொடுக்குறாளுங்க அதை நான் பொட்டியில் வச்சு போட்டிருது உன் கண்ணுக்கு பொறுக்கல டுவார் குடும்ப விவகாரத்தில் தலையிட்டு உன்னை அடித்தே சாக அடிச்சு விடுவேன் உன்ன யாரு உள்ள வர சொல்லுது நீ எப்போ வந்து போ போங்கிற உம் ஆமா இப்ப மட்டும் போ போம்பே ஆறு மணிக்கு அப்புறம் கொசு கடிக்குது வா வான்னு கூப்பிடுறியா அதுக்கு இதுக்கு பின்னாடி சம்பந்தம் அது ஆறு மணி ஆகிட்டு பார்த்துக்கா போ போயிடு மடி இந்த பாரு இந்த பைக்குள்ள ரெண்டு வெள்ளி தட்டு வச்சிருக்கேன் இதுல நாலு வெள்ளி டம்ளர் வச்சிருக்கேன் என்ன பஸ்ல பராக்கு பார்க்காம பத்திரமா எடுத்துருப்போம் இதெல்லாம் ஏதுமா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சேரு வந்தது உங்க அப்பனுக்கு தெரியாம திருடி வச்சிருந்தேன் ஏமா எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை யாரு உங்க அப்பா கிட்டயா கேட்டா குடுப்பான அந்த பாவி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு கொடுக்க மனசு வராதுமா அவனுக்கு இந்த பாரு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு

நாங்க ஒண்ணு இந்த வீட்டு வேலை கரீங்க இல்ல போனா போதும் நாங்க எடுத்து குடுக்கறதுனால தானே சட்டம் பேசுறீங்க எடுத்தே குடுக்கல என்னடி செய்வீங்க எங்க சம்பளத்துல நாங்களே எடுத்துக்குவோம் எடுத்துக்குங்க உங்க சம்பளத்தை நம்பி தான் எங்க வீட்டுக்காரர் இருக்கறாரா அவர் ஒண்ணு கையால ஆகாத ஒரு இல்ல பாருங்க உங்க முன்னாடி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறாங்க ஏண்டி பைத்தி கார்ச்சி பைத்தி கார்ச்சி நான் தான் அப்பவே சொன்னேன் தொலைஞ்சு போகுது எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடவே எடுத்துக்குதான் கேட்டியாடி இப்போ வருமானத்துக்கு வேட்டி வச்சிட்டியாடி அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டான்னா என் பட்ஜெட்ல எங்கெங்க இடிக்குது நான் தான் சொல்றேனே ஒண்ணு வீட்டுக்குள்ள வராதே வராதேன்னு ஏண்டி வந்து உயிர் எடுக்கற போடி வலிய ஆமா இப்ப போ போன்னு சொல்லுவே ஏய் அது பட் பட் நம்ம ஜோசி தப்பதி உமக்கு தெரியாது ஓய் இப்ப இந்த இடத்துல வெச்சு சொல்ற ஓய் உமக்கு கண்டிப்பா பேரன்னா பொறுக்க போறா அவனால நீ எங்கயோ போப்பறியே அடியே நமக்கு பேரன் பொறுக்க போறானே ஏய்

அது ஒண்ணும் இல்ல மச்சான் எங்களுக்கு பேரம் போறக்க போறான் அப்படியா அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது இருக்கட்டும் மச்சான் ரொம்ப நாளா கட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் விடு அது விலைக்கு வருது முடிச்சிடலாமா தேடி எனக்கு பேரம் பிறக்கா அடிச்சிட்டோம் ஏன் நீண்ட நாள் லட்சம் ஒவ்வொன்னா நிறைவேறுது அவன் என்ன சாதாரண ஆளா பிறக்கும்போதே கோடி சொன்னால பிறக்குறான் மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும் லட்சம் என்ன மச்சான் என் சம்பந்தத்துக்கு ஒரு போன் பண்ண போது போன்லயே இருபது லட்சம் அனுப்புவாரு மணி அடிக்கிறது மங்களம் நடக்க போறது என் நினைக்கிறேன் ஹலோ யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது என்பா அந்த பஞ்சமில்ல நல்லா இருக்கா என்னது சம்பந்தி சேர்த்து என்னடி இது ஓடி கிடைக்கான சொத்து என் தலையில கட்டிட்டு சேர்த்து

பஞ்சில பணத்த போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னே கேட்டியா மொத்த பணத்தை பஞ்சில போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா எங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க மறுபடியும் எங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான் எரிஞ்சது மில்லு மட்டும் தானே வீட்டை பாத்தியா கூப்பிட்டு கொடுத்தாலே பத்து லட்ச ரூபாய்க்கு போகும் ஆமா அது மட்டும் இல்ல வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்ட பாத்தியா அதுவே ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு தேரும் ஆமாங்க அவ்வளவு தேக்கு மரம் இதை நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்கான தயவு நமக்கு தேவை அதனால தான் சாகிற ஒரு பத்தாயிர ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ ஏ ராஜா உங்க மூளையே போகல தரைய பாத்தீங்களா அவ்வளவு செலவா கள்ளுங்க ஆமாண்டி ஹம் பெரிய பெரிய பணக்காரனுங்க எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவக்கல்ல மேல போட்டு அமுக்கிருவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா என்ன அந்த ஆளுக்கு மண்டையிலதான் மசுரில்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து போண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போனோமே என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதானு தான் அடியே இங்கு தாண்டி சனோர் சனோருங்க அநேகமா தங்கமா இருக்குமோ அட நீங்க வேற கதவை யார தட்டுறாங்க கதவா யார் வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை இப்படி உட்காருங்க உட்காருங்க ஊரே உங்கள பத்தி தாங்க பேச்சு என்ன பின்ன என்னங்க பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்தில் அப்பன் சா இல்ல நீங்க சம்பந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்துட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன் அது தெரிஞ்சா உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பட்டி பேசாதீங்க காரியம் முடியிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிருக்காரு கடன் வாங்கிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா ஐயோ ஊருக்கெல்லாம் வராதீங்க இங்கேயே கொடுத்துறேன் காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு உருவிடுவோம் வெட்டி இங்கே புதச்சிட மாட்டோம் ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து பொட்டி படிக்கலை எடுத்து உடனே புறப்படு ஆமா போலாம் போல மீனாட்சி கூப்பிடு அந்த ஆஹ் அந்த கூப்பிடுற கூப்பிடுறேன் அந்த சனியை இங்கேயும் விட்டு கிளம்புடியும் ஐயையோ வாய் வயலுமா இருக்க பொண்ணை விட்டுடாய் ஏதாவது பேசினா கோலை பண்ணி போடுவேன் டேய் அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்கார பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான் அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் விற்றாலும் கடன் அடைக்க முடியாது எல்லா ஓ நன்மைக்கு தாண்டா சொல்றேன் அவளை இங்கேயே விட்டுட்டு போறபுடே புறப்படு என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு அவர் பேச்சை கேட்கலனா நம்மளையும் விட்டுட்டு போய் வர்றா வந்துரு வந்து

அம்மா கொசு தொல்ல வராங்க உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டீங்களா நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா போடா வெட்டி போடுவா அம்மா சொல்லுங்கமா அட நீ போய் சொல்றது போறடா ஐயா என்ன ஐயா ஐயா அம்மா கொசுவல வேணுங்களா என்னது கொசுவலையா டேய் போடா ஐயோ நான் கொசு கிசின இந்த பக்கம் வந்தீங்க நான் அசிக்கி போடுவேன் ஏ மெட்ராஸ்ல இருக்க வீடுகள்ல ஒரே மாதிரி இருக்கல மாமா

நல்ல வேலை மாடு கழுவிக்கிட்டு இருந்த மச்சம் பார்த்து காப்பாத்திட்டான் இல்லன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும் நாங்க அந்த வீட்டு பால் காரணங்க எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா இந்தியா கூட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய அவங்க உடல உருவா விட மாட்டேன் பாருங்க ஏதோ நடந்தது நடந்து போச்சு அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும் பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா

சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா மலேசியாவில பாதி கப்பல் இவரது தான் பாதி கப்பல் மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள் இந்தியாவிலும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம் கேள்விப்பட்டதும் மனசு உடஞ்சு போயிட்டாரு அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு எனக்கு வந்து போன் பண்ணி உங்க வந்த கோபத்துக்குள்ளதில் இருப்பேன் அந்த பொண்ணு மோத்த பார்த்து விட்டுட்டேன் ஐயோ சம்பந்தி யாரோ எங்களுக்கு வேண்டாத நாயங்க உங்க கிட்ட சொல்லி உங்க மனசை போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க தோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதுதான் அந்த பொண்ணை குழந்தை அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம் சொல்லாண்டி ஆமா சம்பந்தி அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான் இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா ஆமா சம்பந்தி எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா கால மேல போட்டுங்க இப்ப ஆட்டிக்குங்க சரி நடந்து நடந்து போச்சு விட்டுருங்க எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரம் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன் இந்த மலேசியால இருந்து வரும்போது ஆஹ் மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை இருக்க வந்த இந்தமா உங்க கை இலையை போட்டு விடுங்க ஆஹ் இந்தாங்க பத்தாயிரம் குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க என்னது குழந்தைக்கு ஜட்டி வாங்க பத்தாயிரமோ

நம்ம மாமனார் எதிர் வீட்ட வேலைக்கு வாங்க போறாராம் பணம் பத்தலனா நம்ம நகையில வச்சு வாங்கிக்கிறதா பேசிக்கிறாங்க நம்ம நகையில இருந்தா மலேசிய கார்ட்ட சொல்லி மீரா கழுத்துல போட்டுருக்கோமே இப்ப என்னக்கா பண்றது இந்த நகை விஷயத்தினால நாம மாற்றுறது இல்லாம மலேசியா காரணம் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கானே பால் கார பயிலுவ அவங்களும் மாட்டிக்குவாங்க போல இருக்குதா நீ ஒண்ணு கவலைப்படாதக்கா நகை எங்கன்னு கேட்டா திருடு போடுச்சுன்னு சொல்லிடுவோம் இல்ல இருக்கவே இருக்குது கேள்வி அதான் திருடிடுச்சுன்னு

அதெல்லாம் சரி பண்ணில்லங்கோ இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ சந்தோஷமுங்கோ சரி இங்கங்கோ பங்குஜா லேச பொத்துனா அந்த கதவை சாரி எது கதவை சாரிச்சு சொல்லிட்டிருக்க நீங்க பெரிய மனுஷங்கோ உங்ககிட்ட பேசும் போதுங்கோ கதவெல்லாம் திறந்து வைக்கப்படாதுங்கோ ஆளுங்க கூட வந்தவரும் யாருங்க மலேசியாவுல இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்ன அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லீங்க

எங்க போற விட மாட்டேன் யாரு ஊட்டு காசுல கோழி பிரியாணி பீச் நீ எட்டு கேடு பீச் வரையா டேய் எங்க போன மகனே எலக்ட்ரிக் செயின் டேரி வந்து அடிபானால உங்க அப்பா உங்களுக்கு அவுட்ல வர ஆனா அந்த மலிஷக்காரங்களே அவங்களே அடிக்குறாரு வாங்க போட்டை ஏறுமா யாரு காசு எடுத்து யாரு மிச்சப் போடுவே அவ கையில ittha பெரிய சூலாயை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் தரத்தி தரத்தி குத்திட்டாங்க சும்மா அவ கையில நீயே எடுத்து நம்ம ரெண்டு